இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். இந்த பேக் எடுத்துட்டு போனீங்கல்ல, அப்போ நீங்க நீங்களும் வந்திருந்தீங்க.
ஆமாங்க. நான்
அவ அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க? என்னென்ன பண்ணணும், அந்த பேக்கை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், எப்படி அதை கையாளணும்னு சொல்லியிருந்தாங்க?
மூணு நாள் பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க.
எங்க?
என் ரூமில் வச்சுருந்தேன்.
சதீஷ்குமாரின் தந்தை வாசுவிடம் மோடி மஸ்தான் ஏமாற்று வேலையில் ஈடுபட்டு மந்திர சாவி எலுமிச்சை மூலம் பணம் வரும் என லக்ஷ்மி என்பவர் கொடுத்தனுப்பிய பையை வாசு அவரது அறையில் வைத்து எப்படியெல்லாம் பூஜை செய்தார் என்பதை நேரில் அவரது வீட்டில் விளக்கினார்.
ஸோ இதுதான் உங்கள் ரூமு.
ஆமாம் சார்.
இந்த ரூம்குள்ளே உங்களை தவிர வேறு யாரையும் வைக்காமல் வச்சுருந்தீங்களா?
யாரும் வரமாட்டாங்க சார். ஆமாம் சார்.
என்ன மாதிரிலாம் பூஜை பண்ணீங்க?
சும்மா சூடம் பற்றி சாம்பிராணி போட்டேன் சார். பூ
இல்லை, நீங்கள் அப்போ உங்களோட துரோட்டம் என்ன, பட்டை அடிச்சுட்டு அப்படி அப்படி உட்காந்துருப்பீங்களா, இல்லை சும்மா சாதாரணமாக?
சு சாதாரண குளிச்சு குளிச்சுட்டு துண்ணூறு பூசி துண்ணூறுலாம் கொடுத்துருந்தாங்க சார். துண்ணூறு கொடுத்தாங்க, தாயத்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க சார்.
அந்த தாயத்தை எதுக்காக கொடுத்தாங்க?
தாயத்தை வந்து இது மாதிரி பணம் யார் கேட்டாலும் எது வேலை கொடுக்க வேலை கேட்டாலும் கொடுப்பாங்க.
புரியலையா?
பணம் கேட்டாங்கன்னா யார்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க, கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சார்.
இல்லை, எனக்கு புரியல தம்பி, நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
சார் இந்த பேக்கு கொடுக்கும்போது இந்த தாயத்தை கொடுத்தாங்க சார் அப்பாட்ட. உனக்கு வந்து பேக்கை கொடுத்தாச்சு, பாக்கி நீ வந்து அஞ்சு லட்ச ரூபா பணம் தரணும், அதுக்கு வந்து நீ இந்த தாயத்தை வச்சுக்கிட்டு இந்த துண்ணூரை பூசிக்கிட்டு போய் நீ யார்கிட்ட பணம் கேட்டாலும் உனக்கு உடனே கொடுப்பாங்க. இந்த கொடு இந்த தாயத்தை பத்திரமா வச்சுக்க. இந்த தாயத்துக்கிட்ட எப்போதுமே சூடத்தை கொளுத்தி சாம்பிராணி காமிச்சு ஒரு தேங்காய் ஒன்று வச்சு சொல்லியிருந்தாங்க சார். அந்த தேங்காய் வரையும் அப்பா உள்ளே வச்சுருந்தார் சார். எல்லாத்தையும் வச்சுட்டு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க சார். ஒரு மூணு நாளாக அந்த பேக்கு வந்து இது இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு உள்ளே யாரையுமே உள்ள சார். அது வரையும் பேக்கு திறக்கல சார். பேக்கை திறந்தா வந்து பணம் வராது, நீங்கள் திறக்கக்கூடாது, சாவி வந்து உளுந்த பிறகு தான் அந்த பேக்கை திறக்கணும். அது வரையும் சாவி வந்து எம்ச்சப்பழம் மூலியமாக வந்து விழுவும் சார்,
எங்கேருந்து வந்து விழுகுனாரு சாவி? ஓ, ஒரு எலுமிச்சம்பழமும் சாவியும் மேலேருந்து இப்படி விழுகும்னு
மேலே வந்து உழுவுன்னு சொன்னாங்க சார்.
வந்து விழுவும்னு சொன்னாங்க சார் இந்த பேக்கில்
சொன்னாங்களா?
ஆமாம் சார்.
மாயமாக வந்து விழுகுனாங்களா?
ஆ
மாயமாக. அதுக்கப்புறமா வந்து இந்த பணம் வராததுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்த ஆள் தியாகராஜங்கிறவர் அவர் அவரே மாடம் முதல்ல, அவர்னாலேயே உங்களுக்கு வந்து இதாக இருக்குது, இனிமேல் வ வரும்போது அவரை அழைச்சிட்டு வராதிங்க, அவர் மாடம் மாதிரி நின்னுக்கிறாரு உங்களுக்கு, அவர் தான் ஏதோ பண்ணுறாரு, நீங்கள் அவரை அழைச்சிட்டு வராமல் நீங்கள் தனியாகவே வாங்க அப்படின்னு சொன்னனால தனியாக அப்பா போயிருக்காரு சார்.
ம்.
பணம் எடுத்துக்கிட்டு தனியாக எனக்கு தெரியாமல் அப்பா போய் பணம் எடுத்து போய் பணம் கொடுத்துருக்காரு. இது தெரியாமல் இந்த பேக்கில் பணம் வரும்ன்ட்டு திரும்பியும்
தூக்கும் போதே தெரியும்ல பணத்தோட வெயிட்டு. ஏன் அந்த
இல்லை சார், அவங்க கொண்டு வச்சாங்க சார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொண்டே வைக்க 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 கட்டு கட்டாக உங்களுக்கு வந்து நாங்கள் மந்திரம் பண்ணிக்கிட்டு இருப்போம், பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம், ஆடு வெட்டணும், இது க சாவை அறுக்கணும், நாங்கள் பூஜை பண்ண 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 உருவேறி உங்களுக்கு.